Hello everyone, this is Anitha Sakthi. இது பணக்கார விவசாயி எபிசோட் நம்பர் பத்தொம்போது. வளவலன்னு பேச வேணாம் தான் டைரெக்டாக நான் எபிசோடுக்கு போயிடுறது. வாங்க என்னைக்கான எபிசோடுக்குள்ளே போயிடலாம். நம்மளோட ஹீரோ மட்டையாகி காலையில் எழுந்திருப்பாரு. அந்த நேரம் பார்த்து ஃப்ரெண்ட் வந்து, ஏண்டா உன்னை நைட்டே நான் போக சொன்னேன்ல, இப்போ வரைக்கும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? நான் இன்னும் இங்கே தான் இருக்கேனா? நீ இன்னும் இங்கே தான் இருக்க. எக்ஸிமோன் என்ன பிடிச்சி கத்திட்டு இருக்கா? நைட்டு எங்கே தூங்குனேன்னு கேட்டதுக்கு என் வீட்டில் தூங்கிட்டேன்னு போய் சொல்லிட்டேன். கொஞ்சம் மயக்கமாக இருந்துச்சு அதான். மயக்கமாக இருந்துச்சா? நல்லா சரக்கடிச்சு நானே தெளிவாக வீட்டுக்கு போயிட்டேன். உனக்கு என்ன? அவகிட்ட என்னால் போய் சொல்லி சமாளிக்க முடியல, சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பு. சரி, இந்த டெக்கரேஷன் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோ. நீ அந்த அளவுக்காயா குடிச்ச? நீ முதல்ல கிளம்பு, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எழுந்திரி எழுந்திரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோவை விரட்டி விட்டுட்டு இந்த இடத்த பாதுகாக்க உட்காந்துருவாரு. ஒரு பக்கம் ஜிங்வெங் நம்ம ஹீரோயினி சந்திக்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போவாங்க. வா ஜிங்வெங், தான் வந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாவா? லின்ஷா, ஆ அவனா லாஸ்ட் நைட்டு ஹவோ வீட்டில் இருந்தானா? உண்மையை சொல்லு, அவன் அவன் கூட தான் இருந்தானா? அவன் தாண்டி சொன்னா நைட் ரெண்டு பேரும் அவங்க வீட்லயே தூங்கிட்டாங்களாம். அது உண்மை, நீ நம்புறியா? நீ நினைக்கிற மாதிரியும் அவன் சொன்ன மாதிரியும் அவன் ஹவோ வீட்லயே இல்லை, நிறைய குடிச்சிருந்தான். இதெல்லாம் உனக்கு எப்படி நீ தெரியும்? ஏன்னா நைட்டு ஃபுல்லாக லின்ஷா என் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்ற விஷயத்த சொன்னதும் எனக்கு புரியல. இதை பார், உனக்கு எல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோனை காட்ட அந்த ஃபோனில் திடுக்கிடும் சில சம்பவங்கள் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இமேஜஸ் இருக்கும். அதாவது ரொம்ப செக்ஸியாக. இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோயினிக்கு பயங்கர ஷாக் வந்துடும். இப்படி இருக்க வாய்ப்பே இல்லை, என்ன சொல்கிற இது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினி தடுமாறி நிற்க, இதெல்லாம் தான் உண்மை, நீ நினைக்கிறதெல்லாம் போய், நீங்கள் ரெண்டு பேரும் அப்போது. ஆமாம், சாரி எக்ஸியமோன். இல்லை இல்லை, இவ சொல்கிறத நான் நம்ப மாட்டேன். அப்படி அவன் எனக்கு துரோகம் பண்ணியிருக்க மாட்டான். நீ உண்மையை சொல்லு, எங்கே இருக்கான் லின்ஷா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்க, நீ இன்னுமா அவனை நம்பிட்டு இருக்க? நாங்கள் கொஞ்ச நாளாக ஒன்றா தான் இருக்கோம் அப்படின்றதெல்லாம் சொல்லும் போது நம்ம ஹீரோயினிக்கு இன்னும் கஷ்டமாக இருக்கும். அப்போ ஹீரோயினி அம்மா வந்து, எதுக்கு இதெல்லாம் கீழே விழுந்து கிடக்குது, என்னது இது ஃபோனில் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்த உடனே மதர் இன்லாக்கு பயங்கர ஷாக் ஆகிடும். ஜிங்வேங், என்ன இதெல்லாம்? உன்னை என் சொந்த பொண்ணு மாதிரி தானே பார்த்தேன், இப்படி இவளுக்கு துரோகம் பண்ண உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? இவ மூஞ்ச பாரு, உனக்கு என்ன நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. உண்மையை சொல்லு, இது எப்பத்துல இருந்து ஆரம்பமாச்சு? இது ரொம்ப நாளாக நடந்துட்டுருக்கு எக்ஸிமோன். எங்களால் தான் உன்கிட்ட உண்மையை சொல்ல முடியல, பட் இப்போ சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனால் இவ எதுக்கு என்கிட்ட போய் சொல்லணும்? முதல்ல இங்கேருந்து போயிடு ஜிங்வெங், உன்னை பார்க்கவே எனக்கு விருப்பம் இல்லை, என் முகத்தில் முழிக்காத. ஒரு நாள் இதெல்லாம் நான் உன் நன்மைக்கு தான் செஞ்சேன்னு புரிஞ்சுப்பேன் எக்ஸிமோன், போயிடு அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோவோட தாத்தா நிச்சயம் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாரு. எங்க என் பேத்திமா, எங்க என் பேரன்? உடனே நம்ம ஹீரோயினி அம்மா கோவமாவே முகத்தை வச்சுட்டு இருப்பாங்க. இங்கே ஏதோ தப்பா நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி ஃபேஸ் கட்ட பார்க்க அதே நேரமும் ஹீரோ வந்துருவாரு. தாத்தா, லின்ஷா என்னப்பா இதெல்லாம், இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டு எப்படி உன்னால இந்த வீட்டுக்கு மறுபடியும் வந்து இவளை பார்க்க முடியுது அப்படின்ற மாதிரி ஹீரோயினி அம்மா கேட்க, என்ன நான் பண்ணேன், எனக்கு எதுவும் புரியலையே அப்படின்ற மாதிரி ஹீரோ மூஞ்ச வச்சுட்டு இருப்பாரு. அப்போ நம்ம ஹீரோயினி அழுத மூஞ்சோடு திரும்புவாங்க. தாத்தா, நல்ல வேளை நீங்களும் இங்கே இருக்கீங்க. என்ன எக்ஸிமோனாச்சு சொல்லுமா?
நான் இந்த நிச்சயதார்த்தத்தை கேன்சல் பண்ணுறேன், எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. என்ன கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா? இவளுக்கு என்னாச்சு? நீ என்ன பேசிட்டு இருக்க எக்ஸிமோன்? அவ கரெக்டாக தான் பேசிட்டு இருக்கா. நீ பண்ண வேலைக்கு நாங்கள் எப்படி பேசுறதே கம்மி தான். இங்கே பார், இதெல்லாம் என்னது, இந்த கூத்தெல்லாம் பார்க்கறதுக்கு தான் இங்கே வந்தியா அப்படின்ற மாதிரியெல்லாம் அந்த ஃபோனை காட்ட அவரும் பயங்கர ஷாக் ஆகி, இப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, நானா இந்த மாதிரி செஞ்சேன், ஆஹா ஒரு காலம் இதை நான் நம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரி பயங்கர ஷாக்கோட பார்த்துட்டு இருப்பாரு. அப்போ ஜிங்வெங், இது எல்லாமே என்னோட ஃப்ரெண்டு நன்மைக்காக தான் செய்கிறேன், என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருப்பா. ஏன் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சு அப்படின்ற மாதிரி ஹீரோ திரும்ப, ரொம்ப நாள் நம்ம விஷயத்த மறைச்சு வைக்க முடியாதுல்ல லின்ஷா அப்படின்ற மாதிரி ஜிங்வெங் பேசும்போது இவருக்கு பயங்கர கோமாயி, வாயை மூடு, நான்சன்ஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத, நான் உன்னை லவ் பண்றேன்னா என்ன இது கூத்து, இவ முன்னாடி என்னை அசிங்கப்படுத்துறியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்க அவங்க எந்த பதிலும் பேசாம நிற்பாங்க. இவனை போய் மாப்பிள்ளை நினைச்சுமே, நீ எல்லாம் என் பேரனே கிடையாது, என் மானத்தை வாங்கிட்ட, இதுக்கெல்லாம் நீ என்ன விளக்கம் கொடுக்க போற அப்படின்னு சொல்லி தாத்தா கத்திட்டு இருப்பாரு. நீ கூட இதை நம்புறியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் டச் பண்ணும்போது, என்னை தொடாத, நீ இங்கிருந்து போயிடு, தயவு செஞ்சு என் வீட்டில இருந்து போயிடு, என் வாழ்க்கையில இருந்து போயிடு, உன்னை நான் பார்க்க விரும்பல, உன்னை எவ்வளோ நம்பினேன், இங்கிருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை திருப்பிப்பாங்க. நீயும் என்னை நம்பலையா அப்படின்னா உன் மனசுல நான் எப்படிப்பட்ட ஆம்பளையாவா இருக்கேன்? என்னை எல்லாரும் தப்பா நினைக்கிறாங்க சரி, நீயும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்னை தப்பா நினைக்கிற, நான் அப்படிப்பட்டவனா, நான் அப்படியே உன்கிட்ட பழகி இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ பேசிட்டு ஜிங்வெங்க, இந்த போட்டோஸை நீ எந்த நிலைமையில எப்படி எடுத்தன்றது எனக்கு தெரியாது, அதை பத்தி எனக்கு கவலையும் இல்லை, ஆனா இந்த விஷயத்துக்கு நீ கர்மாக்கு பதில் சொல்லியே ஆகணும், அது ஒரு நாள் கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாரு. அது சரி, நான் என்னோட ஃப்ரெண்டோட நன்மைக்காக தான் இதெல்லாம் செய்கிறோம், அந்த மாதிரி ஒருத்தங்கிட்ட மாட்டக்கூடாதுன்றதுக்காக அப்படின்ற மாதிரி ஜிங்வெங் அசால்ட்டாக திரும்பிப்பாங்க. ஹீரோயினி இவங்க பேசிட்டு இருக்கிறத கேட்டும் தேம்பி தேம்பி அழுதுட்டு இருப்பாங்க. எக்ஸிமோன், இப்படிப்பட்ட ஆளாக தான் உன் மனசில் நான் இருந்திருக்கேன்னா நான் இனிமே உன்னை பார்க்க இங்கே இருக்க மாட்டேன், நான் இங்கேருந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குட் பை சொல்லிட்டு போவார். எப்பேற்பட்ட பொண்ணு உனக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணி வச்சா அவங்க முன்னாடி என்னோட மானத்தையே வாங்கிட்டியேடா அப்படின்னு சொல்லி அவர் குச்சியால் ஓங்கி ஒன்று அடிக்க அது நம்ம ஹீரோயினிக்கு பயங்கர பதட்டத்தை ஏற்படுத்தும். ஒரு வழியாக நம்மளோட ஹீரோயினியாலும் எதையும் தடுக்க முடியாது. நம்ம ஹீரோவும் வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவார். என்ன பார்த்துட்டு இருக்க, சீக்கிரம் போய் காரில் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட சொல்ல அந்த காரும் அங்கேருந்து கிளம்பிடும். நம்ம ஹீரோயினியால் எதுவும் பண்ண முடியாது. என்னோட காதல் ஆரம்பித்த காலத்துலேயே இப்படி முடியும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்ற மாதிரி நம்ம ஹீரோயினி பார்த்துட்டு இருப்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling. Tata.